Hi friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பர் ரெசிபியான cheese bread ball தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச மிளகாய், கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுறலாம். பூண்டு வந்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்குறேன். வெங்காயம் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக வெங்காயம் வெந்து வந்ததுக்கு அப்புறமாவே ஒரு சின்ன கப் அளவுக்கு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். தக்காளி லைட்டாக மசிஞ்சதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. Stuffing ready. இப்போ வந்து பிரெட் வந்து எடுத்துருக்கிறேன். ப்ரெட்டோட ஓரங்களை எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். ஒரு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் மைதாவை ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி எடுத்துருக்கிறேன். அந்த தண்ணியில் வந்து நம்ம ப்ரெட்டை வந்து லைட்டாக டிப் பண்ணி எடுத்துக்கிறலாம். அதை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும்.
தண்ணியோடு இருந்தால் பிரட் வந்து பிரிஞ்சு போகும். அதனால தான் ஸ்டஃபிங் வந்துக்கு அதுக்கப்புறமா உள்ளே வச்சுட்டு க்யூபாக கட் பண்ண சீஸ் உள்ளே வச்சதுக்கப்புறமா நாலு பக்கமும் இருந்து மெதுவாக உள்ளே திருப்பி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டை பிடிச்சதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி எடுத்தாச்சுன்னா அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு. இப்போ வந்து இதை எண்ணெயில் பொரிச்சிடலாம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடாட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம உருட்டி வச்சுருக்கிற பிரட் சீஸ் பாலை வந்து ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்க்கும்போது மிதமான தீயில் வந்து இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. மிதமான தீயில் வச்சு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இது வந்து வெந்துட்டு அவ்வளோதான். இது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சூடான சுவையான பிரட் சீஸ் பால் வீட்டிலே எப்படி சுலபமாக செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.